ஸோ குன்றத்தூர் அபிராமியோட கேஸில் தீர்ப்பு வந்து 2 நாள் கூட ஆகலை. ஆனால் அதே மாதிரியான ஒரு சம்பவம் வந்து கோயம்புத்தூரில் வந்து நேற்று நடந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழரசி அப்படிங்கிறவங்க வந்து தன்னுடைய பெற்ற மகளையே வந்து கொலை பண்ணியிருக்காங்க. தமிழரசிக்கும் ரகுபதிக்கும் கல்யாணம் ஆகி 6 வருஷம் ஆகுது. ஸோ அவங்களுக்கு வந்து 4.5 வயசுல வந்து ஒரு பெண் குழந்தை இருக்கு. ஸோ இந்த நிலைமையில கணவன் மனைவிக்குள்ள வந்து கருத்து வேறுபாடு காரணமாக 1.5 வருஷமா வந்து 2 பேரும் பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்காங்க. இதற்கிடையில வந்து தமிழரசி என்ன பண்றாங்கன்னா, ஒரு கட்டிட தொழிலாளியா வந்து ஒரு வேலைக்கு வந்து போயிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வசந்த் அப்படிங்கிறவங்களோட வந்து ஒரு தகாத உறவு வந்து ஏற்படுது. ஸோ இதில் வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, தமிழரசியோட ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே வந்து இந்த நியூஸ் கேள்விப்பட்டு தமிழரசியை வந்து கண்டிச்சிருக்காங்க. ஆனால் தமிழரசி வந்து அதற்கு அப்புறமும் வந்து இந்த உறவை வந்து தொடர்ந்துட்டு தான் இருந்திருக்காங்க. ஸோ தமிழரசி வந்து வசந்த் கிட்ட சொல்லியிருக்காங்க, எப்போ நம்ம வந்து கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு. வசந்த் சொல்லியிருக்காரு, குழந்தைய வந்து விட்டுட்டு வந்தீங்கன்னா நம்ம வந்து கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதனால வந்து தமிழரசி என்ன பிளான் பண்ணியிருக்காங்கன்னா, அவங்களுடைய குழந்தையே வந்து கொலை பண்ணுறதுக்கு வந்து முடிவு பண்ணிட்டாங்க. அவங்களுடைய குழந்தைய வந்து கழுத்தை நெரிச்சு வந்து அவங்க கொன்றிருக்காங்க. ஸோ இதை வந்து மறைக்கிறதுக்காக எப்படி நாடகம் போட்டிருக்காங்கன்னா, இவங்களே வந்து குழந்தைய ஜிஹெச்சுக்கு வந்து தூக்கிட்டு போயிருக்காங்க. குழந்தை வந்து இந்த மாதிரி விளையாடிட்டு இருந்தது, திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து டாக்டர்ஸ் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு குழந்தை வந்து ஏற்கனவே இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இதனால வந்து தமிழரசியோட கணவர் வந்து ரகுபதி வந்து என்னுடைய மனைவி தான் குழந்தை ஏதாவது பண்ணியிருக்கணும்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் வந்து கொடுக்குறாரு. ஸோ அவருடைய கம்ப்ளைண்ட்டை வந்து ஏற்றிட்டு போலீஸ் வந்து தமிழரசி கிட்ட வந்து விசாரணை பண்ணுறாங்க. விசாரணையில தான் வந்து தெரிய வருது, தமிழரசி வந்து வசந்தை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக வந்து குழந்தைய கொன்றிருக்காங்க, அவங்களே கழுத்தை நெரிச்சு கொன்றிருக்காங்கன்னு சொல்லிட்டு விசாரணையில வந்து தெரிய வருது. ஸோ குன்றத்தூர் அபிராமி பண்ண அதே விஷயத்தை தான் வந்து தமிழரசி வந்து இப்போ பண்ணியிருக்காங்க. பேருக்கு வந்து ஒன்றும் குறைச்சல் கிடையாது தமிழரசின்னு சொல்லிட்டு. பெத்த குழந்தைய வந்து எப்படி தான் கொல்றாங்கன்னே தெரியல. இப்போதான் வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட்டே வந்திருக்கு, அவங்களுக்கு சாகுற வரைக்கும் வந்து சிறையில தான் இருக்கணும்னு சொல்லிட்டு அபிராமிக்கு. அந்த நியூஸை பற்றி நம்ம கேட்ட ஓயில அதுக்குள்ளே வந்து இதே மாதிரி ஒரு சம்பவம் வந்து கோயம்புத்தூர்ல வந்து நடந்திருக்கு. இவங்களோட இந்த மாதிரி தகாத உறவுக்கு எல்லாமே வந்து பலியாகிறது பார்த்தீங்கன்னா ஒன்றுமே தெரியாத அந்த குழந்தைங்க தான். எப்படி வந்து அந்த குழந்தைங்களை கொல்றாங்கன்னே தெரியல. அந்த குழந்தைங்களுக்கு வந்து உலகமும் தெரியாது, எதுவுமே தெரியாது. இவங்க பண்ற தப்புக்கு வந்து ஒண்ணுமே அறியாத குழந்தைங்கள் வந்து என்ன சொல்றது, இன்னும் உலகத்துல அவங்க எதையுமே எதிர்கொள்ளலை. அதுக்குள்ளே வந்து இந்த மாதிரிலாம் குழந்தைங்களை கொல்றது வந்து பார்க்கவே முடியல நம்மளால. இந்த நியூஸே வந்து கேட்கவே முடியல. கண்டிப்பா இவங்களுக்கெல்லாம் தக்க தண்டனை வந்து கொடுக்கணும். தண்டனை கொடுக்கறதுக்கு பதிலாக பேசாம அவங்களெல்லாம் கொன்றலாம். எதுக்கு தண்டனை எல்லாம் கொடுத்துக்கிட்டுன்னு ஒன்றும் புரியல. ஒன்றும் இந்த நியூஸை நீங்கள் ஆல்ரெடி கேள்விப்பட்டிருந்தீங்கன்னா நீங்கள் மைண்டில் என்ன நினைக்கிறீங்க, இவங்களுக்குலாம் எந்த மாதிரியான தண்டனை கொடுக்கலான்னு உங்களுக்கு தோணுதுன்றதை வந்து கண்டிப்பாக கமெண்ட்ல போடுங்க.